உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். ஆனா எங்களோட ஆதங்கத்தை சொல்றேன்னு சொல்லி நாங்க சில விஷயம் பதிவு போட்டிருப்போங்க. ஆனா அது வந்து மக்கள்கிட்டயும் சரிங்க, தவெக சைட்லயும் சரிங்க, அது வந்து கடும் அதிருப்தி ஏற்படுத்திருக்குங்க. அதாவது நாங்க என்னமோ விஜய் வந்து ஒரு தப்பா சித்தரிக்கிற மாதிரியும், தாவேக்காவோட தலைமை வழக்கறிஞர் வந்து சென்னையில ஹைகோர்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க, மூணு நாளைக்கு முன்னால இறந்த பணத்தை எல்லாம் கணக்கில் கொண்டு வர பாக்குறாங்க, உங்க தம்பி அதுல கணக்கு சொல்றாங்க அப்படின்னு
சொல்லுங்க சார். எந்த எந்த உறவினர்கள் வந்து அவங்க அடையாளம் காமிச்சாங்க? இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எந்த என்கொயரி ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவா வந்து நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு காலையே கொடுத்துட்டீங்களே, அப்ப எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான இத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதுல ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த இந்த சந்தேகங்களை எல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே இன்னைக்கு ஏற்படுத்தி சொல்லியுள்ளார். அவங்களுக்கெல்லாம் உரிய பதில்
வெளி எல்லாரும் கிடையாதுங்க சார். எனக்கு பத்து
எங்களுக்கு வருத்தம் எல்லாம் உங்க மேல வருத்தமே கிடையாது.
இது இல்லைங்கண்ணா.
அடுத்து ஏன்
வரலன்னு வந்து நீங்க இது வருத்தப்படாதீங்க, நான் வந்தா ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தா நான் வரலமா அப்படின்னு சொல்லி அதுக்கும் மன்னிப்பு கேட்டாரு. நான் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்னாரு.
இன்னொன்னு கேட்டா அவர் மேல நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா, அவருக்கான பர்மிஷன் கிடைக்கணும்.
விஜய் வந்து போன்ல வந்து என்கிட்ட பேசினாங்க, உங்களுக்கு அப்படி வர முடியாம போயிடுச்சு, நாங்க வந்துட்டு போன உடனே அப்படின்னு இது பண்ணிட்டாங்க, எனக்கே தெரியலமா, உங்களை பார்க்க முடியல.
ஏன் வரலன்ற காரணமும் சொன்னாங்களா?
சொன்னாரு. நான் வார்த்தை எனக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் நான் வந்துருவேன்ப்பா உங்களை பார்க்க அப்படின்னு சொல்லி
தான் மூல காரணமாக இருந்தது அப்படின்ற ஒரு உண்மையை மறைப்பதற்காக ஒட்டுமொத்தமான பழியை தூக்கி காவல்துறை மேல போடுறாரு. அப்படி போடுற அந்த பழியை குழந்தையோட தாய் சொல்றாங்க பாருங்க, விஜய கிட்ட பார்த்ததுக்கு நாங்க கொடுத்த விலை விலை மதிப்பில்லாத அவங்களோட குழந்தையோட உயிர்னு.
எப்ப போவார்னு எதிர்பார்த்து
நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த படத்தை பார்த்தேன். பிரமாதமா இருக்கு, நீங்க சூப்பரா நடிச்சிருந்தீங்க. டான்ஸ் ஃபைட்னு பிரமாதப்படுத்திட்டீங்க.
எங்க நாங்க பா யாரையுமே போய் இவ்வளவு தூரம் இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா.
பொழுதுபோக்க ஒரு துணை, ஏ கம்பெனியன். பீச்சுக்கு போவோம், சினிமாவுக்கு போவோம், ஹோட்டலுக்கு போவோம். I smile, he spends. நான் சிரிப்பேன், அவன் செலவழிப்பான். ஃபட்டாஃபட். மம்மி.